நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நான் இருக்கிற இடத்துல ஏகப்பட்ட காத்தடிக்குது. நான் பேசுவது கேக்குதா இல்ல காத்தடிக்குது கேக்குதான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்க பார்த்து தான் ஆக வேண்டும். சமுதாயத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ இது. பிரகாஷ் ராஜ் அவர்கள் சொல்றாரு, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் தெய்வ குழந்தை கிடையாது, அவர் டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் சொல்லும் போது பிரகாஷ் ராஜ் அவருடைய கண்ணுல தெரிந்த மரண பயத்தை நான் பார்த்தேன். மீண்டும் மோடி அவர்கள் எங்க வெற்றி பெற்று விடுவாரோ என்ற ஒரு அச்சமானது அவருக்குள்ள இருக்கிறது. ஏன்னா மக்களை மோடிக்கு எதிராக திருப்புகின்ற வேலையில இவரெல்லாம் பிரதானமாக களத்தில் இறங்கினவர். இப்படி மோடிக்கு எதிராக என்னென்ன அவதாரம் எடுக்க முடியுமோ, என்னென்ன அஸ்திரம் எடுக்க முடியுமோ அத்தனை அஸ்திரத்தையும் எடுத்த பிறகும் மோடி அவர்கள் ஜெயிக்கிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒரு புள்ளியில இணைந்து விட்ட பிறகும் மோடி அவர்கள் ஜெயிக்கிறார். பாஜக மீது இதுவரைக்கும் இல்லாத குற்றச்சாட்டுலாம் வைக்கிறோம், இதுவரைக்கும் இல்லாத ஊழலையும் வைக்கிறோம். பாஜக செய்யாத பல மத அச்சுறுத்தலையும் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மைக்கு இடையில பயத்தை உண்டாக்குறோம். அப்படி இருந்தும் மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று விட்டால் என்ன பண்றது? இந்த பயமும் இந்த பீதியும் இந்த மரண வலியும் பிரகாஷ் ராஜ் அவருடைய கண்ணுல நன்றாக தெரிந்தது. எங்க தெரிஞ்சது அப்படின்னு கேக்குறீங்களா? விசிகாவுடைய விருது வழங்கும் நிகழ்ச்சியில நம்ம நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்திருக்காங்க. அந்த மேடையில தான் மோடி அவர்களை பார்த்து இவர் தெய்வ குழந்தை அல்ல, இவர் டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இன்னும் என்னவெல்லாம் பேசினார் என்ற விஷயத்தையும் அந்த மேடையில் இருக்கிறவங்க கோயிலை எப்படி பார்த்தாங்க, சனாதனத்தை எப்படி பார்த்தாங்க, தலித் மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்கும் அவங்க சொன்ன ஐடியா என்ன, இந்த விருதின் மூலமாக இந்திய மக்களுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இப்படி எல்லாவற்றையும் விரிவா பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு இப்பதான் முதன்முறையா வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. வாங்க, முதல்ல பிரகாஷ் ராஜ் அவர்கள் நம்ம மோடி அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்கான்ற விஷயத்தை பாருங்களேன்.
ஜீப்ல என்ன நிக்க வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாரும் உங்களை பார்க்கணும், அவங்களோட பேசணும், ஊர்வலமா போயிட்டு அந்த மேடைக்கு போகலாம். ஒரு சின்ன ஒரு மார்க்கெட் இருக்கிறா, நிறைய ஏழைகள் இருக்கிறா, நிறைய கடைகள் இருக்கிற தெருவுல நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாம் வந்து அன்போட தொடணும், பேசணும், அவர் கையாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. என் பக்கத்துல இருக்கிற ஏயோ சார் வேணாம் சார், அவங்க வந்து ஏதோ பண்ணிடுவாங்க, வேண்டாம், இது என்ன பரவாயில்ல. அப்படி நான் போயிட்டு இருக்கும்போது தொட்டுட்டு இருக்கும்போது அவன் எவனோ ஒருத்த கறி கடைக்காரன் அவன் வர்றான், அதோட மனம் எனக்கு வருது, வேர்வை எனக்கு வருது. அங்கே ஒரு பூ விற்கிற ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்குறாங்க. அந்த மென்மை எனக்கு தெரியுது, அந்த வேர்வை எனக்கு தெரியுது. யாரோ இரும்பு கடைக்காரன் பாக்குறான், அதோடைய ரஃப்னஸ் எனக்கு தெரியுது. சின்ன சின்ன குழந்தைங்க ஜம்ப் பண்ணி பண்ணி செல்லம் செல்லம்னு கை கொடுக்குறாங்க, அந்த ரெண்டு தான் தெரியுது. அந்த மனத்துல அந்த ஸ்பர்சத்துல எனக்கு அம்பேத்கர் தெரிஞ்சார்.
இத பாருங்க, அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. அவனை பாருங்களேன், ஒரு பாசிஸ்ட், ஒரு சர்வாதிகாரி. அவன் ஒரு புஸ்தக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறாங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி? மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பவாவது புரியுமா அவனுக்கு? அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
பிரகாஷ் ராஜ் அவர்கள் என்ன சொல்றாரு? அவர் எங்க ஒரு மார்க்கெட்டுக்கு போனாராம். அங்க உழைக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வந்து அவரை தொட்டு அப்பா சூப்பரா இருக்கிற அப்படின்னு புகழ்ந்து தள்ளிட்டு போனாங்களாம். அவங்களுடைய முகத்துல மகிழ்ச்சியை பார்த்தாராம். அதோட போச்சுன்னா உழைத்த உழைப்பினுடைய வேர்வையில பல்வேறுபட்ட வாசனைகள் வந்ததாம். இந்த மாதிரி நம்முடைய தெய்வ குழந்தையா இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் புஷ்பக விமானத்துல வருவாரு. அப்படி புஷ்பக விமானத்துல வருகின்ற போது அங்க கூடியிருக்கின்ற மக்கள் எல்லாம் கயிறு கட்டி கயிறுக்கு அந்த பக்கம் நின்னுக்கிட்டு பூக்களையும் அதோட புகழ் மாலை என்று சொல்லப்படுகின்ற பாக்களையும் பாடுவாங்க. அவங்களுக்கு இந்த உழைக்கின்ற மக்களுடைய வலி தெரியுமா? இல்ல இந்த மக்கள் உடம்பிலிருந்து வருகின்ற ஸ்பரிசம் தான் தெரியுமா? வாசனை தான் தெரியுமா? இப்படிலாம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ குழந்தை கிடையாது, டெஸ்ட் பேபி. அதோட போச்சுன்னா இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்திய சமூகத்துல ஏகப்பட்ட வலியை உண்டாக்கிட்டு போயிருக்காங்க. இந்த வலி தீருவதற்கு நெடுநாள் ஆகும். ஒரு மனிதனுக்கு கையில் அடிபட்டு போச்சுன்னா கவனம் இருந்தா சரியா போயிடுமா? ஆனால் ஒரு சமுதாயத்துக்கு இந்த மாதிரி ஆட்கள் பெரும் கேடு விளைத்து விட்டு போனாங்கன்னு வச்சுங்களேன், அது பெரிய பூதாகரமா வெடிச்சு அந்த சமுதாயத்தை அழிச்சிடுமா. மோடி அந்த மாதிரி தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் கெடுத்திருக்கிறாராம். அதாவது மோடி அவர்கள் போன்றவங்க ஆட்சி கட்டிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவார்களாம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில். ஆனா அவங்க மீண்டும் வந்துவிடக் கூடாது என்பதில் வந்து பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணுமா. அதுவும் அஞ்சாண்டு பத்தாண்டு காலத்துக்கு எட்டி கூட இவங்க பார்க்க கூடாது. ஏன்னா இவங்க சீரழிச்சிட்டு போனது பாத்தீங்கன்னா பெரிய வலியா இருக்கும். அந்த வலியிலிருந்து மீண்டு வருவதற்கு நெடுநாளாகும், இவங்க வந்து விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் தோல்வி நிரந்தரமா இருக்க வேண்டும், வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றார். ஏன்னா இவங்க பத்தாண்டு காலமாக இவங்களுடைய விதையை எங்கெல்லாம் தூவிட்டு போயிருக்காங்க தெரியுமா? அதெல்லாம் புடுங்கணும் இல்ல, அதெல்லாம் வேரோடு அழிக்கணும் இல்ல, அதனால மீண்டும் வந்து விடக்கூடாது. அவங்க விதைச்சிட்டு போனவங்க ஜட்ஜா கூட இருந்திருக்காங்க. அப்படி ஒரு ஜட்ஜு கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதியாக இருந்து ஓய்வு பெறுகின்றார். அந்த நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து வந்தேன் என்பதை நான் பெருமையா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெறுகின்ற போது ஒரு ஜட்ஜி சொல்றார். அப்படின்னா அவர் ஜட்ஜியா இருக்கின்ற போது அவர் வழங்கின தீர்ப்பு எந்த மாதிரி இருந்திருக்கும்? இவனுங்கெல்லாம் உள்ளாமா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்களை ஒருமையில பயங்கரமா பேசி திட்டி தீர்ப்பார். அதாவது நமக்கெல்லாம் இருக்கின்ற பயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்குமா இருக்காதா என்ற ஒரு பயந்தானா நம்முடைய பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு. ஏன்னா அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தலித்தா தலித்து தான், ஏழையா ஒரு ஏழை தான். ஆனா அவரை மாதிரி ஒரு கிரேட் திங்கர் இருக்க முடியுமா? அப்படி ஒரு திங்க் பண்ணி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூட எப்படி உருவாச்சு? பசியால் உருவாச்சா? வலியால் உருவாச்சா? இல்ல இல்ல, அவமானத்தால் உருவாச்சு. அப்படி அம்பேத்கர் அவர்கள் அவமானத்தால் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாரு. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் அம்பேத்கர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வேதனைப்பட்டாராம். கிரேட்டு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியிருக்கோம், ஆனா இது எத்தனை நாளைக்கு இருக்கும், எப்படி நடைமுறைப்படுத்த போறோம் என்ற அச்சமானது அவருக்குள்ள இருந்துதான் அப்படின்னு பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொல்றார். இப்போ இது வரைக்கும் பிரகாஷ்ராஜ் அவர்கள் பேசின விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அவர் பேசினதுக்கான இன்றைய கால சூழ்நிலை சரியா பொருந்துதா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? உண்மையாகவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலி பண்றாரா, அதனால தான் இவங்க பயப்படுறாங்களா அப்படின்னு போது அதுக்கு பிரதமர் மோடி அவர்களே விளக்கம் அளிச்சிருக்கிறார். எனக்கு ரெண்டு முறை ஆட்சி ஆள வாய்ப்பு கொடுத்தாங்க மக்கள், அதுலயும் அறுதி பெரும்பான்மை கொடுத்தாங்க. ரெண்டு முறையும் எதிர்கட்சிகளே இல்லை. நான் எதிர்கட்சிகளை எப்போதுமே எதிரி கட்சியா பார்த்தது கிடையாது. எதிரிகளே இருக்கக்கூடாது என்று என்னைக்கு நினைச்சதே கிடையாது. என்ன கேள்வி கேட்கணும், நான் செஞ்ச தப்ப திருத்தணும், அதற்காக எதிர்கட்சிகளே இல்லை என்று நான் கவலைப்பட்டிருக்கின்றேனே கண்டு ஒருபோதும் எதிரி கட்சிகளை எதிரி கட்சிகளாக நான் பார்த்ததே கிடையாது. அடுத்த முறையாவது நல்ல ஒரு எதிர்கட்சி வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன் அப்படின்னு தான் பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கின்றார். அதுவும் இல்லாம இவ்வளோ பெரும்பான்மையா இருந்தும் கூட நான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கை வைக்கல. ஆனால் இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றுகின்றேன் என்று சொல்லுகின்ற காங்கிரஸ் கட்சிக்காரங்க கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட முறை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தீர்த்திருக்கின்றார்கள். அவங்களுக்கு வேண்டப்பட்ட வார்த்தைகளை உள்ள விட்டுருக்காங்க, வேண்டப்படாத வார்த்தைகளை நீக்கியிருக்காங்க. ஆனா நாங்க பத்தாண்டு காலத்துல எத்தனை திருத்தம் பண்ணியிருப்போம்? ரெண்டு அல்லது மூன்று. ஆனா நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாசம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்படுறாங்க. இப்போது இருக்கின்ற பெரும்பான்மை விட இன்னும் கூடுதலான பெரும்பான்மை இருந்துச்சுன்னா அப்போ கூட நாங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வேதமாகத்தான் கருதுவோம் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி சொன்னாரு. ஆனால் இங்க எளிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் எல்லாம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறது, இன்னைக்கு வேலை வாய்ப்பை வழங்குறது, நமக்கான வாழ்வாதாரத்தை தருகிறது, வீடு தருது, கல்வி தருது, எல்லாமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினால் தான் வருது அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்துல அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமே எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது என்று எளிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அம்பேத்கர் கொண்டு வந்ததை காலி பண்ண போறாங்க என்று ஒட்டுமொத்த பேரும் வந்து இன்னைக்கு மோடி மீது குற்றச்சாட்டு வச்சு மக்களை பயமுறுத்துகின்றார்கள். அப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழை எளியோருடைய வலியும் வாசனையும் தெரியாத மனுஷன். புஷ்பக விமானத்துல வருவான், புஷ்பக விமானத்துல வருவான், பூக்கள் போடுவாங்க அப்படின்லாம் பேசியிருப்பார். முன்னாடி நான் அதை சொன்னேன். ஆனால் இங்க ஒருத்தர் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு. இவர் யாருங்க?
இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ குழந்தையா? இவரெல்லாம் புஷ்பக விமானத்தில் வரலையா? அதுலேயும் மழை வெள்ளங்க, மக்கள் இவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, குறைகளை சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் அப்படி மழை வெள்ள பாதிப்புகளை பார்க்க வருகின்ற இந்த மனுஷன் எந்த மாதிரி செயல்பட்டிருக்காரு? குறைகளை சொல்ல வருகின்ற மக்களை தடுப்பதற்காக கம்பி வேலி போட்டு கயிறு கட்டி அந்த பக்கம் காவலர்களை நிற்க வச்சுட்டு இந்த பக்கம் நின்று குறைகளை கேட்கிறார். இவரெல்லாம் நம்ம பிரகாஷ் ராஜ் அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்ள போறாரு? இவங்கெல்லாம் வந்து தாய் வழியாக பிறந்தவர்களா, இல்லை இவங்களும் நம்ம மோடி அவர்கள் மீது டெஸ்ட் பேபி தானா? இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள்லாம் அங்க இருக்கின்ற ஏழை எளிய மக்களை எப்படி வதைத்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள், இதெல்லாம் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. அதனால நம்முடைய பிரகாஷ் ராஜ் அவர்களாக இருந்தாலும் சரி, தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, அங்க பேசின பல இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, பெரியாரிஸ்டுகளாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எண்ணமெல்லாம் முழுக்க முழுக்க மூன்று விஷயங்களை அடிப்படையாகத்தான் இருந்தது. ஒன்று, இந்து மதத்தை அழித்து விட வேண்டும். இரண்டாவது, கோயில்கள் இருக்கக்கூடாது. மூன்றாவது, பிரதமர் நரேந்திர மோடி இருக்கார் இல்லையா, அவரு ஆட்சியில் இருக்கக்கூடாது. இந்த மூன்றே மூன்று இலக்கை வைத்து தான் அந்த விருது வழங்கும் விழாவில் எல்லாருமே பேசினாங்க. சுப்புராயலு இவர் கல்வெட்டு ஆய்வாளராம். இவர் சொல்றாரு, சனாதனத்தின் ஊற்றுக்கோலே கோயில்கள் தான். கோயில்கள் தான் மீண்டும் மீண்டும் சனாதனத்தை வளர்த்தெடுக்கிறது, அதுதான் எளிய மக்களிடையே பாகுபாட்டை உருவாக்குகிறது அப்படின்னு கோயிலிருந்து பிரச்சனையை தொடங்குறாரு ஒரு கல்வெட்டியாளர். இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா கோயில் என்பது பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுவதற்கு மட்டும் கிடையாது. நம்ம முன்னோர்கள், நம்ம மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் அப்படி வடிவமைக்கவே இல்லை. அன்றைய கால வாழ்வியல கோயிலை தான் கல்வெட்டாக செதுக்குனாங்க. அதே மாதிரி கோயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா செல்வங்களின் கருவூலம். அதே மாதிரி ஒரு மன்னர் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டாரு, எந்த பகுதிகளை வெற்றி கொண்டாரு, அதோட அந்த மன்னர் வந்து யார் யாருக்கு என்னென்ன பண்ணாரு, அவருடைய ஆட்சி நிர்வாக முறை என்ன, தமிழ் வளர்ச்சி என்ன, அதோட எளிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியல் எப்படி இருந்தது, எல்லாவற்றையும் கல்வெட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கோயிலில் தான் வச்சாங்க. அப்படின்னா நம்முடைய வரலாற்று பொக்கிஷம், நம்முடைய வாழ்வியலினுடைய சுரங்கம் கோயில். அந்த கோயில் தான் சனாதனத்தின் தொடக்கம். அதுதான் தொடர்ந்து சனாதனம் இருப்பதற்கான வழிவகை செய்யுது அப்படின்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க? உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன் கோயிலில் போய் ஒட்டுமொத்த கல்வெட்டும் வச்சானே அதெல்லாம் நியாயமா இருக்குமா? இன்னைக்கு இருக்கின்ற மத பிரிவுகள் போன்று அன்னைக்கும் மத பிரிவுகள் இருந்து, இன்னைக்கு இருப்பதை விட அன்னைக்கு மத வேற்றுமை அதிகமாக இருந்தது. வைணவம் சைவமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. ஒருத்தருடைய கோயிலுக்கு ஒருத்தருக்கு போகவே மாட்டாங்க. அதே மாதிரி அங்கே பௌத்தம் இருந்தது, சமணம் இருந்தது, இப்படி ஏகப்பட்ட மத பிரிவுகள் மன்னர் காலத்திலே இருந்தது. எதுக்குயா வரலாற்று ஆவணங்களையும் பொக்கிஷங்களையும் கோயில் எதுக்கையா கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு வந்து நீங்க கேட்பீங்க. அன்றைய கால மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. தப்பு பண்ணா கடவுள் தண்டிப்பான் அப்படின்ற எண்ணமானது மக்களுக்கு அன்னைக்கு இருந்தது.
அதனால ஒரு மன்னர் இன்னொரு மன்னரை தாக்கிக்கிட்டா கூட என்னதான் மத வேறுபாடு இருந்தாலும் கடவுளை கண்டு பயந்தான். அதனால தான் கோயில் மீது கை வைக்க மாட்டான். அதற்காக தான் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தினாங்க. ஆனா நம்ம நாட்டில் இருந்த எல்லா மத பிரிவுகளும் என்னதான் மத வேற்றுமை இருந்தா கூட கோயில் மேல கை வச்சதே கிடையாது. ஆனா வெளியிலிருந்து வந்தான் பாருங்க, அவன் முதல்ல கை வச்சதே கோயில்ல தான். கோயில தான் உடைச்சான், கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய செல்வத்தை தான் கொள்ளடிச்சான். இப்படி வெளியிலிருந்து வந்தவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயிலை தான் சிதைத்தான். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சனாதனத்தின் ஊற்றுக்கோள் கோயிலா இருக்குது, அதனால அங்க கல்வெட்டு வச்சது தப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் இல்லாம தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலித்துக்கான அரசியலை முன்னெடுத்தாரு. தலித்து மக்களை ஓரளவுக்கு மோடிக்கு எதிராக, தேசத்துக்கு எதிராக திருப்பிட்டார். நல்லாவே தெரியுது அவங்களுக்கு தேசப்பற்று இருக்கணும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்ற இலக்கு இருக்க வேண்டும், மோடியை எதிர்க்க வேண்டும் என்ற இலக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிராமண எதிர்ப்பை நன்றாகவே கட்டமைத்து விட்டாரு நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய மக்களை மூன்றே மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்கள் தான் ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துறாங்க. அவங்களால தான் இந்திய சமூகமே அழிந்து போய் கிடக்கிறது, மூட நம்பிக்கையில ஊறி போய் கிடக்கிறது. அதனால பிராமண எதிர்ப்பு என்பதை பார்த்தீங்கன்னா தலித்து மக்களிடையே நல்லா விதைச்சிட்டாரு. ஆனா தலித்து மக்கள் பிராமண எதிர்ப்புக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஓபிசி மக்கள் பிராமண எதிர்ப்பை கையில் எடுக்கல, கோயில் எதிர்ப்பை கையில் எடுக்கல, மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கல. அதனால இப்போ அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த விருது வழங்கும் விழாவில் சொல்றாரு, இன்னைக்கு தலித் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனாதன எதிர்ப்பு அரசியலையோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய புரிதலையோ பிராமண எதிர்ப்பையோ கொண்டு போய் சேர்க்க வேண்டியது கிடையாது. அவங்க அழகா கத்துக்கிட்டாங்க. ஆனால் இந்த பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அரசியலை வந்து அவங்களுக்குள்ளே வச்சுக்காம ஓபிசி சமூகத்துக்கு கொண்டு வந்து திணிச்சிட்டாங்க. இப்போ பிராமண அரசியலை முன்னெடுப்பதே வந்து பாத்தீங்கன்னா ஓபிசிகள் தான். இன்னைக்கு பிராமணர்களை பிராமணர் பக்கத்திலிருந்து காப்பாற்றுவது பாமக, நம்முடைய அண்ணாமலை, மோடி, அமித்ஷா, இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர்களை காப்பாத்துறாங்க. இவங்களை தலித் அரசியலுக்கு இல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உள்ள கொண்டு வந்து பிராமண எதிர்ப்புக்கு கட்டமைத்து விட்டோம் என்றால் இந்த அரசியல் வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தனித்து எங்கன்னா வேலைக்கு ஆகாது, பிற மக்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்கத்துக்குள்ள கொண்டு வரணும், நம்ம கொள்கையை ஏற்றுக்கொள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி பக்கம் திரும்பி இருக்கின்றார். ஏன்னா ஓபிசிகளை பொறுத்த வரைக்கும் சிந்திக்கிற திறனற்று பிராமண எதிர்ப்பு இல்லாம அவங்க பிராமணர் ஒன்று ஒன்னுடும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்களாம், மூட நம்பிக்கையில் கிடக்குறாங்களாம். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அறிவு பெற்று விட்டார்களாம் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களுடன். ஆனா இவர் அரசியல் களத்துல வந்தபொழுது சனாதன எதிர்ப்பு பேசல, அதே மாதிரி மனு சாஸ்திரம் பற்றி பேசவே இல்லை, பிராமண எதிர்ப்பு பற்றி பேசவே இல்லை. அப்படி பிராமண எதிர்ப்பு பேசிதா இருந்தா ஜெகத்குரு ஜகி வாசுதேவ் கிட்ட போயிட்டு விஜய் டிவியில் உட்காந்துக்கிட்டு ஆன்மீகத்தை பற்றி பேசியிருக்க மாட்டார். ஆனால் இடையில யாரோ ஒருத்தர் இவரை ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டாங்க, திசை திருப்பிட்டாங்க. அன்னிலிருந்து சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டார். ஆரம்பத்தில் எல்லோருக்குமானவர் தான் இருந்தார். இடையில ஆணவ சாதிக்கு எதிராக இருக்கின்றேன், தலித்தியம் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் தான், ஆணவ அரசியலுக்கு எதிரானதான். தமிழகத்தில் ஏகப்பட்ட ஆணவ சாதி இருக்குது, அந்த சாதிகளை ஒடுக்காத வரையில் இந்த தலித் அரசியல் வெற்றி பெறாது. என்னது அதுக்கு ஒரு வாசகம் கூட சொல்லுவாரு, திமிரி எழு திருப்பி அடி, இன்னொரு வாசகம் வந்து போச்சு. இந்த மாதிரி வாசகங்களுடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலித் மக்களை அரசியலை மையப்படுத்துகிறார். ஆனால் இப்போது ஓபிசி மக்கள் இல்லை என்றால் நாம் வெற்றி பெற முடியாது, அதனால ஆணவ சாதி என்பதையும் விட்டுட்டாரு. திருப்பி அடி திமிரி எழு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாரு. இப்போ பிராமண எதிர்ப்புக்கு வந்துட்டாரு, இந்து மத எதிர்ப்புக்கு வந்துட்டாரு, மோடி எதிர்ப்புக்கு வந்துட்டாருப்பா. ஆக மொத்தத்தில் எனக்கு தெரிந்து தலித்து மக்களை ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வளர்ச்சிக்கு கொண்டு போவார்னு பார்த்தா யாராவது ஒரு எதிர்க்க இந்த தலித்து மக்களை பயன்படுத்த வேண்டும் என்ற மட்டும் நன்றாக தெரிஞ்சுக்கிட்டார். அரசியல் களத்தில் நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாரை எதிர்க்கிறோமோ அவங்களுக்கு எதிராக தலித் மக்கள் இருக்க வேண்டும் என்று நினைச்சிட்டார். அதற்காகவே விருது வழங்கும் விழா, அதற்காகவே சொற்பொழிவு, அதற்காகவே அரசியல். மொத்தத்தில் இதுவரைக்கும் தலித் மக்கள் பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கிறாங்களோ இல்லையோ, பிராமண எதிர்ப்புல வளர்ந்திருக்கின்றார்கள், மோடி எதிர்ப்புல வளர்ந்திருக்கின்றார்கள், இந்திய தேசத்துக்கு எதிராக வளர்ந்திருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் படிக்கணும், அதன் மூலமாக வேலைவாய்ப்பு பெற வேண்டும், அந்த வேலை வாய்ப்பு மூலமாக பொருளாதாரம் பெருக வேண்டும், பொருளாதாரம் பெருகிச்சுன்னா சாதிய வேற்றுமை ஒழியும் என்று அம்பேத்கர் கனவு கண்ட விஷயம் என்பது இந்த தலித்திய அரசியல் செய்கிறாங்க பாருங்க, அவங்க கிட்ட இல்லவே இல்லை. அதெல்லாம் நீர்த்து போய் இந்து மத எதிர்ப்புல வந் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிற்குது. பிரகாஷ் ராஜ் அவர்கள் சொல்றாரு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி எனக்கு பயமா இருக்கிறது அப்படிங்கிறாரு. அம்பேத்கர் அதை தான் பயந்தாரு அப்படிங்கிறாரு. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில நிறைய பேர் இருந்தாங்க. அம்பேத்கர் வாழும் காலத்தில் யார் அரசியல்வாதி இருந்தாங்களோ அவங்கள கண்டு தான் பயந்தாரே கண்டு அம்பேத்கர் பின்னாடி வருகின்ற சந்ததியினரை கண்டு அவர் பயப்பில்லை. ஸோ அம்பேத்கர் வாழும் காலத்தில் அவருக்கு எதிராக யார் அரசியல் பண்ணாங்களோ அவங்க சரியான அரசியல்வாதி கிடையாது. ஆனால் அந்த அரசியல்வாதி தான் இப்போ தூக்கி கொண்டாடுறாரு. யாரு? நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களும் பிரகாஷ்ராஜ் அவர்களும். அதில் தான் நம்ம மோடி அவர்களை ஒருமையில் பேசி திட்டி தீர்த்திருப்பாரு. அதான் காணொலியை பார்த்துருப்பேன். மொத்தத்தில் மோடி அவர்கள் மூன்றாவது முறை வெற்றி பெறுவார் என்று தெரிந்த பிறகு எனக்கு அச்சமில்லை, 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 நான் வந்து தெய்வ குழந்தை, அந்த டெஸ்ட் டிபியை பார்த்து நான் பயப்படல. ஆனால் வெற்றி பெற்று விட்டால் இந்த சர்வாதிகாரி, இந்த ராட்சசனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் வந்துருவான். ஆனால் அந்த ராட்சசன் மட்டும் தோத்துட்டான்னு வச்சுங்க, அவன் மிருகமா மாறிடுவான். அவன் தோத்துட்ட பிறகு இந்த மக்களுக்கு செய்ய போற கொடுமை எப்படி இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களை அவன் இவன் பேசி தீர்த்திருப்பாரு. மொத்தத்துல விருது கொடுத்தாங்க.
அதுக்காக மோடியை திட்டி தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சு திட்டி தீர்த்தாரோ என்ன தெரியல. இல்ல நெடுங்காலமாக மோடி மீது இருக்கின்ற வன்மத்தை இந்த மக்களையே கொட்டி தீர்க்க வேண்டும் என்பதற்காக நினைச்சாரோ தெரியல பிரகாஷ் ராஜ் அவர்கள். அந்த அளவுக்கு மோடிக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத அடையாளத்தையும் வன்மத்தையும் அவர் மீது கக்கி இருக்கின்றார். எனக்கு தெரிஞ்சு பயத்தின் வெளிப்பாடாக தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி நண்பர்களே.